ரெடியா?
காதலிக்காதே மனசே காதலிக்காதே, காதலிச்சு கடைசியில கைத்து தொங்காதே.
ரெடி? You ready? Sing it. காதலிக்காதே மனசே காதலிக்காதே. What?
காதலிச்சு கடைசியில கைத்தில் தொங்காதே.
ஏய், கண்ட கண்ட நாயெல்லாம் அப்ப காதலுக்கு வச்சாடா கொல்லி.
ரெண்டுன்னு சொல்லி
ஏய், கண்ட கண்ட நாயெல்லாம் அப்ப உண்மையான காதலுக்கு Sing it. காதலிக்காதே காதலிக்காதே, காதலிச்சு கடைசியில கைத்தில் தொங்காதே.
மனசே
ஏய், காதலிக்காதே மனசே காதலிக்காதே, காதலிச்சு.
கடைசியில கைத்தில் தொங்காதே.
Ready? One two three jump. கடை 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 கடை. ஆ ஓகே, சரி. ஒண்ணு எனக்கு இது ஞாபகம் இல்ல, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆ பெண்ணே பார், ஆ இந்த பக்கம் வா, ஆ ஒரு முத்தம் தா, ஆ என்னை அணைத்திடவா, ஆ பெண்ணை ஒற்றை முத்தம் போதுமா, இல்ல லட்சம் முத்தம் வேண்டுமா, அடி என்னவென்று சொல்லம்மா, என் நெஞ்சம் துடிக்குது உன்னை நினைத்திட, கைகள் அணைத்திட மனசு துடிக்குது உண்மைதான், பைத்தியம் பிடிக்குது வைத்தியம் பார்த்திட, பெண்ணே என்னை தொட்டுப்பார், பெண்ணே எந்தன் உலகம் நீதான், நான் அந்த நிலவை சுற்றி வரவா, உன்னை அணைத்து பார்க்க இந்த நுதலில் வேர்க்க அதில் முத்தம் ஒன்று தீர்வல் முட்டி வெளியே. Not ready. தண்ணி மட்டும் தாங்க, தண்ணி மட்டும் கொடுங்க. கான்சர்ட் வாங்க, தெரிச்சிடலாம். இப்போ இதுக்கு ரெடியா வரல, பட்டு ஒரு மூணு மணி நேரம் நாங்கள் எங்கள் உழைப்புங்கிறனால எமோஷ்னலாக அதை பற்றி சொல்லி தான் ஆகணுங்கனால சொல்லிட்டோம். ஸோ மூணு மணி நேரம் பொறுமையாக நீங்கள் வெயிட் பண்ணிட்டீங்க. அதனால வந்து ப்ரிப்பேர் ஆகட்டும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் அந்த வைபையாவது கொடுத்துடணும்னு தான் கொடுத்துருக்கேன். ஸோ வந்து கான்சர்ட்டில் தெரிச்சிடலாம். இப்போ கொஞ்சம் ரெடியாக வராததுனால வேற மாதிரி வந்துட்டேன். பிடி சார்ஸ்லாம் வராங்க, அப்படி வந்துட்டேன். ஸோ கான்சர்ட் வைப்பில் இல்லை, மேபி கத்தி ட்ராக் போட்டுருங்க, வைபா இல்லாம். ரெடியா? Last song, last song, ready ready.
ஒரு பொண்ண தேடி நான் தொலைஞ்சேன்.
So பக்கம் வந்து கொஞ்சம் சிங் இட், பக்கம் வந்து கொஞ்சம் சிங் இட், பக்கம் வந்து கொஞ்சம் சிங் இட், பக்கம் வந்து கொஞ்சம்.
Late late. Okay done done. என்னது பழைய ராப் வேணுமா? அதெல்லாம் வச்சிருக்கேன், அந்த பாட்டுலாம் என்கிட்டயே இல்லை. பிரபா இருக்கு அவங்ககிட்ட. இருக்கிற மினிந்திட்டு இருபது விரலில் ஒரு விரலில் மோதிரமிட மடலோடு எழுதி உனக்கு அனுப்பி வைத்தேன் காதலி உன்முகம் மனதுக்குள் தைத்தேன் பாரடி. இருந்து மென்று விட்டு நீ பிரிந்து சென்று விட்டு என் வாழ்வு ரெண்டு பட்டு. உனக்கு தெரியுமா? தெரியாதா? உனக்கு தெரியுமா? உனக்கே தெரியுமா? சரி ஓகே, நீ ஏன் பாடு, எங்க பாடு. இல்ல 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 நீ வந்து ஒண்ணு பண்ணு, நீ இப்படி வா, இப்படி வா, இப்படி வா. அவளை கூப்பிடுங்க மேல, அவளை கூப்பிட்டு வாங்களேன். இப்படி சுத்தி வா, சுத்தி வா. உனக்கு தெரியுமா அந்த பாட்டு ஃபுல்லா? வா வா, கம் கம், இங்க இருக்கேன், இங்க இருக்கேன், கம் கம் ஆ கம் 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 come. ஆ உனக்கு தெரியுமா அந்த பாட்டு ஃபுல்லா? ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸா தெரியும், பாடிடுவ. பரவாயில்ல, மைக் வேண்டாம், ட்ரை பண்ணலாம். ட்ரை தான், சும்மா ஜாலியா. Okay ready? இருக்கிற இணைந்திட இருபது விரல் அது ஒரு விரலில் மோதிர மடமலொன்றில் எழுதி உனக்கு அனுப்பி வைத்தேன் காதலி உன்முக மனதுக்குள் தைத்தேன் பாரடி.
மடலுண்டு எழுதி உனக்கு வைத்தேன் காதலி உன்முகம் மனதுக்குள் தைத்தேன் பார்.
இருந்து மென்று விட்டு நீ பிரிந்து சென்று விட்டு என் வாழ்வு ரெண்டு பட்டு.
இருந்து மேலே வெற்றி நிற்கும் விருந்து சென்று வேண்டும் வாழ்வு ரெண்டு பட்டு போனது போகட்டும் காயங்கள் ஆகட்டும் கவிதைகள் வழியே நிம்மதி தேட்டும் காதல் மாயை தெளியா போதே தெளிந்த பின் நீ ஒரு மேதை மாறும் பாதை யானை பேதை யாரால் ராமன் தேடிய சீதை ராமன் சீதை கண்ணன் ராதை இதை போல இருக்கிற தேவதை தேவை யானின் மனது வீழ காரணம் பெண்கள் வீசும் காதல் பார்.
காயங்கள் ஆறட்டும் கவிதைகள் வழியே நிம்மதி தேடட்டும் காதல் மாயை தெளியா போதை தெளிந்த பின்னால் நீ ஒரு மேதை மாறும் பாதை யாரவள் ராமன் தேடிய சீதை கண்ணன் ராதை இதை போல எனக்கு தேவதை தேவை. Make some noise! உன் பேர் என்ன?
யாமினி யாமினி. ஸோ அம்மா she got her surgery done இப்போதான் த்ரீ ஃபோர் மந்த்ஸ் முன்னாடி. லைக் சிக்ஸ் தேர்ட்டிலேருந்து she is waiting for me to see you.
அம்மா ரொம்ப நன்றிம்மா. எனக்கு இந்த விருது, பெயர், புகழ் இதெல்லாம் வேணாம்மா. இந்த மாதிரி அன்பு இருந்தா போதும்மா. ரொம்ப நன்றிம்மா, தேங்க்யூம்மா.
வீரனுக்கு வந்தாங்க, ஒய்எம்சிஏ யூஜி ட்ரைபுக்கு வந்தாங்க, என் கூட வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒய்எம்சிஏ you
ஓ, என்னோட இண்டிபெண்ட் ஈவெண்ட்ஸ்க்கும் வருவீங்க.
யூஜி ட்ரைபுக்கு வந்தாங்க, ஆர்கஸ்.
சாரிம்மா, ரொம்ப தொந்தரவு கொடுக்குறேம்மா.